மார்த்தாண்டம் அருகே பள்ளி கல்லூரி அடித்து உடைக்கப்பட்டு கல்லூரி செயலர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய திமுக பஞ்சாயத்து தலைவர் உள்பட ஐம்பது பேர் கொண்ட கும்பலுக்கு போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். மார்த்தாண்டத்தை அடுத்த மாமூட்டு கடையில் பிரபல பள்ளி மற்றும் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளி கல்லூரியின் ஒரு ஓரத்தில் பின்புறம் செல்லும் பாதை சம்பந்தமாக கருத்து வேறுபாடு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் நள்ளிரவில் ஐம்பது பேருக்கு மேற்பட்ட ஒரு கும்பல் ஆயுதங்களுடன் பள்ளி மற்றும் கல்லூரி காம்பவுண்டுக்குள் நுழைந்து பள்ளியில் வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா மற்றும் கண்ணாடிகளை சரமாரியாக அடித்து உதைத்தனர். அதில் கல்லூரி செயலருக்கு தலை மற்றும் இடுப்பு கைகளில் முறிவு ஏற்பட்டுள்ளது. கல்லூரி செயலாளர் முன்னாள் பேராசிரியர் பிரான்சிஸ் அவர்களை கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதுகுறித்து விரைந்து சென்ற போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு ஐம்பது பேர் கொண்ட கும்பலை வலைவீசி தேடி வருகின்றனர்.
ஆனந்த் ராஜங்கிறவர் ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்காக இருபது ஏக்கருக்கு மேலே எங்கள் ஸ்கூலுக்கு மேலே இடம் வாங்கியிருக்காரு. அவர் அப்போது இது எங்கள் ஸ்கூலெல்லாம் இடிச்சுட்டு மேலே ரோடு எடுப்பேன்னு கடந்த ரெண்டு ஆண்டுகளாக மிரட்டிகிட்டே இருக்கார். இதை குறித்து நாங்கள் போலீஸில் பல தடவை ஒரு இருபத்தஞ்சி முப்பது பெட்டிஷனுக்கு மேலே கொடுத்துட்டோம். எந்த ஆக்ஷனுமே நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ சுமார் ஒரு ஐம்பதுக்கு ஐம்பது ஆளுங்களுக்கு மேலே கூலிப்படையை ஏவி எங்கள் ஆர்பிஐ சென்ட்ரல் இன்ஸ்டியூ ஆர்பிஐ இன்ஸ்டியூஷனோட செக்ரட்டரியை அடித்து இப்போ பேச்சு மூச்சு இல்லாமல் படுத்திருக்காரு. போலீஸில் சொல்லியும் போலீஸுக்கு தகவல் தெரிவிச்சும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. எங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இருக்கா இல்லையா? போலீஸ் இவங்களை நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதா? இந்த காலேஜ் எல்லாமே அடிச்சு நொறுக்கி கேண்டீன் எல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. ஸ்கூல் கிளாஸ் எல்லாம் அடிச்சு நொறுக்கி போட்டுட்டாங்க. இந்த ஆனந்த்ராஜன் உள்ளவன் மேலே இருபது ஏக்கர் வாங்கி அங்கே பாறை உடைக்கி இல்லீகலாக பாறை உடைச்சிட்டு இருக்காங்க. இதை பற்றி ஊர் மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. எங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இருக்கா இல்லையா? இது இதுக்கு போலீஸ் கடுமையான நடவடிக்கை என்று தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன்.